நன்றி. அதையா சொல்லு சொல்லுங்க. சில ஆட்கள் ஜெபம் பண்ற மாதிரி அரை மணி நேரம் ஜெபம் பண்ணாங்க சோத்துக்கு. அவன் பசியில் உயிர் போய்கிட்டு இருப்பான். சில ஆட்கள் விவரம் தெரியாமல் ஜெபம் பண்ண வச்சுட்டியே, இந்தியாவை ரட்சியும் அமெரிக்காவை ரட்சியும், அவனுக்கெல்லாம் பெருங்குடல் போய் சிறுகுடல் வழியாகி இவர் அப்பந்தான் இவருக்கு ஒரு ஆரம்பம் உண்டு, அதுலேருந்து ஆரம்பிப்பார். இடையில இவரால் எதுலையும் சேர்ந்துக்கிட முடியாது. எங்கே போனாலும் சாப்பாட்டுக்கு ஜெபம் பண்ண சொன்னால் நாலே வாரத்தில் முடிக்கணும். ஆண்டவர் இந்த ஆகாரத்துக்கு நன்றி, ஆமேன், சிட் டவுன், அடுத்தவன் சாப்பிடட்டும், உயிரோட போட்டும். சிலருக்கு கூட்டத்துக்கு ஜெபம் பண்ண சொன்னாலும் அப்படிதான், ஆரம்பத்திலிருந்து ஆதி ஆரம்பத்திலிருந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஆதியிலே தேவன் உன்னை தொலைக்காம விட மாட்டார். எதுக்கு ஜெபம் பண்ண சொல்லி கூட்டம், இந்த கூட்டத்தை ஆசீர்வதியும், ஆமேன், முப்பது நாற்பது வசனங்களை சொல்லி அப்படி சொல்லியிருக்கு. அவருக்கு தெரியாது, அவருக்கு என்ன ஞாபகமாப்படுத்துற இயேசுக்கு அப்படி சொல்லியிருக்கு, இப்படி சொல்லியிருக்கா, உன்னை பற்றி சொல்லியிருக்கார், நீ லூசு. எதுக்கு ஜெபம் பண்ண சொல்லியிருக்கு? ஒரு ஆள் வியாதியில உயிர் போய்கிட்டு இருக்கு, ஜெபம் பண்ண சொன்னா ஒருத்தன் ஜப்பானுக்கு ஆரம்பிச்சிட்டான். இவன் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவன் உயிர் போயிட்டு அடுத்த பாஸ்டர் இடிச்சு, ஏய் நிறுத்தப்பா, என்னன்னு இருக்கார். அவர் செத்து போயிட்டு. எப்போ நீ ஜப்பான்ல இருக்கும்போது வியாதியில அவன் உயிர் போய்கிட்டு இருக்கு, நீ அதுக்கு ஜெபம் பண்ண, இயேசுவின் நாமத்தினாலே சுகமாகு ஜெபம் பண்ண. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் ஆண்டவர். எதுக்கு ஸ்தோத்திரம்? இப்போ அவன் உயிர் போய்கிட்டு இருக்கு. கல்லறை கொண்டு போய் ஒரு ஆள் அடக்கம் பண்ணிருக்க ஒரு பாஸ்டர், நல்ல வேலைக்கா இது நல்ல வேலையாவே உமெல்லாம் எவன்யா பாஸ்டரா வச்சா? தோத்திரம் தோத்திரம் தோத்திரம், இந்த நல்ல வேலைக்கா எப்பவுமே இப்படியே ஜெபம் பண்ணியிருக்காரு பாருங்க. ஃப்ளைட் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ரன்வேல போய் தான் அப்புறம் மாறும். சில பேருக்கு ஒரு ரன்வே வச்சிருப்பான், அதுல போனா தான் அவனுக்கு ஜெபம் பண்ண மாதிரி இருக்கும். அது சாப்பாடுனாலும் சரிதான், அடக்கமானாலும் சரிதான், கூட்டத்தினாலும் சரி, எதுக்கு ஜெபம் பண்ண சொல்றாங்க? விவரம் தெரியாம சிலால விட்டுறக்கூடாது. பாண்டிச்சேரியில் ஒருத்தர் இருந்தார், பெரிய வசதியான ஆள். அவர் எங்கேயா ஜெபம் பண்ண விட்டீங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணுவார். வீட்டு ஜெபத்தில் போய் நீங்க தெரியாம அவரை ஜெபம் பண்ண வச்சுட்டியே, அவங்க பிள்ளையெல்லாம் எழும்பி சாப்பிட போயிடுவாங்க. அது தெரியும், நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகணும். நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் வந்து உட்காருவாங்க பிள்ளைகள். ஏன்னா அவருக்கு ஒரு ஒரு ரூட் இருக்கு, அந்த ரூட்டில் போய் தான் வருவார். இவரை கொண்டு போய் ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் கொண்டு போய் ஜெபம் பண்ண வச்சாச்சு. பிரசங்கியார் வெளிநாட்டில் இருந்து வந்து பிரான்ச்சு ஆட்கு, அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது. இவர் தமிழில் ஜெபம் பண்ண கேட்டிருக்க, என்ன நடக்குன்னு கேட்டிருக்காரு. ஏன்னா ஜெபம் பண்ணி முடிக்கலை. நான் தான் பிரசங்கியார இருக்கேன்னு, இந்த ஆள் என்ன செய்யறான் இருக்க, ஜெபம் பண்றாரு. எவ்வளவு நேரம் ஐயா அவர் நிறுத்த சொல்லையா, இல்லை அவர் பெரிய ஆபீசர், ஏன் அவரை கொண்டு ஜெபம் பண்ண விட்டிய?
எந்த வீட்டுக்கு போனாலும் உங்களை சொல்கிறேன், தெரியுதா? ஜெபம் பண்ணுங்கன்னா நாலு வார்த்தையோடு சரி. சாப்பாட்டு ஜெபம் பண்ண சொன்னால் ஆண்டவர் ஆசீர்வதி, ஆமாம் உட்காருங்க, எல்லாரும் சாப்பிடட்டும். எங்கே எதுக்கு ஜெபம் பண்ணாலும் வசனம் நூறு நாலு வசனத்தை சொல்லாத. உனக்கு தெரிஞ்ச வசனத்தெல்லாம் ஜெபம். ஒரு ரூமில் போய் தனியாக ஜெபம் பண்ணு. எவன் தொந்தரவு பண்ணுறான்? ராத்திரியில் போய் ஜெபம் பண்ணி காலை வரைக்கும் ஜெபம் பண்ணேன், கதவை அடைச்சிக்கிட்டு. நாலு பேர் இருக்கிற இடத்துல எப்படி ஜெபம் பண்ணு? பிள்ளை.